ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் இன்றைக்கி சுபின் பிரதர் என்ன மீன் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பெரிய பாறை மீன் வச்சுருக்காங்க, நெய் மீன் பாறை. இது துண்டு போட்டும் வச்சுருக்காங்க, முழுசாகவும் இருக்குது. பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய மீன். இது ஒரு கிலோ எவ்வளோன்னு போட்டு கேட்டாலும் தருவாங்க, முழு மீனாக கேட்டாலும் தருவாங்க. பக்கத்துலேயே கனவா வச்சுருக்காங்க. கனவா கொஞ்சம் நல்ல சைஸாக பெருசாக இருக்குது. சுண்ணாம்பு வாழை இன்றைக்கி நிறைய வந்துருந்துச்சு. சுண்ணாம்பு வாழையுமே ரெண்டு பெரிய வாழை நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. எறா வச்சுருந்தாங்க, சின்ன அயலை வச்சுருந்தாங்க. பக்கத்தில் ஒரு பிரதர் நெத்தலி மீன் வச்சுருக்கிறாரு. இந்த நெத்தலி மீன் ஒரு கூறு ஐம்பது ரூபாய் தான். இந்த மீன் கடை எங்கே இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் எட்டாவது பக்கம் மொதல் ரோவில் சுபின் பிரதர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் பேசி வாங்கலாம், ஆர்டர் போட்டு கூட வாங்கலாம். இந்த ரெண்டு பெரிய வாழை ரெண்டெண்ணமே நூற்றம்பது ரூபாய் தான் கொடுத்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.